ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீ என்னை அனுமதித்ததற்கு உன் தாய் உனக்கு நன்றி சொல்கிறேன். உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலாவது என் வாக்கை கேட்க வேண்டும் என்று என் வாக்கு உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்க நீதான் இப்போது காரணமாக இருக்கிறாய். அதற்காக உன் தாய் உனக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன். கெடுதல் செய்பவர்கள் அருகிலிருந்தும் அவர்களுக்கு கெடுதல் நினைக்காத உனக்கு இந்த ஆதி பராசக்தி இந்த ஆடி மாதத்தில் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தேன். உன் அருகில் இருந்து கொண்டு உன்னை அழிக்க நினைக்கும் அவளை அழிக்க வேண்டும் என்று இந்த ஆடி மாதத்தில் முடிவெடுத்து உன்னை தேடி வந்தேன். படாத கஷ்டங்கள் பட்டாலும் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத உன் நல்ல எண்ணத்திற்காக இந்த ஆடி மாதத்தில் இந்த ஆதி பராசக்தி உனக்கான ஒரு முடிவை எடுத்து வந்தேன். அன்பு பிள்ளையே, நல்ல உள்ளம் கொண்டதால் தான் தெய்வங்கள் உனக்காக பேசத் தொடங்கி இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்றும் நீ வாழக்கூடாது என்றும் உன்னை வார்த்தைகளால் சாகடிக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஒருத்திக்கு இன்று தண்டனை கொடுக்க வந்தேன். அவள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் உன் உள்ளத்தை துளையிட்டதல்லவா? அவள் சொன்ன வார்த்தைகளை நினைத்து நினைத்து இரவும் பகலும் உறக்கமில்லாமல் உன் உயிரை கூட விட்டு விடலாமா என்று, உன் வாழ்க்கையை கூட இழந்து விடலாமா என்று துக்கத்தில் இருக்கிறாயல்லவா? அவர்களின் வார்த்தை உன் செவிகளில் வந்து விழுந்து கொண்டேதானே இருக்கிறது. அதற்கு ஓய்வில்லாமல் அந்த வார்த்தைகளை நினைத்து நினைத்து நீயும் வலியில் துடித்து கொண்டேதானே இருக்கிறாய். அந்த வலியை திருப்பி அவளுக்கு கொடுக்க நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் உன் அமைதி என்னை வேலை செய்ய தொடங்கி இருக்கிறது, என்னை தூண்டியிருக்கிறது என்று சொல்லலாம். அன்பு பிள்ளையே, உன் மனமும் உன் அமைதியும் தான் இன்று நான் உனக்காக முடிவெடுத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இடையூறாக இருக்கும் ஒருத்தியை அழித்து உன் வாழ்வை நிலைக்க வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, அவளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாதே. அவள் உனக்கு சாபம் விட்டால் அது நடந்துவிடும் என்று நினைத்து விடாதே.
நல்ல உள்ளங்கள் சாபம் விட்டாலே பலிக்காத இந்த காலத்தில் அவள் விட்ட சாபம் உன்னை நெருங்கும் என்று நினைத்து வருத்தப்படாதே. அவளை அழிக்க வந்துவிட்டேன். உனக்கு கெடுதல் நினைத்தவள் அழியும் நேரம் வந்துவிட்டது. அந்த நேரத்தையும் நீதான் குறிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். உன் கண்களால் அவளின் அழிவை நான் உனக்கு காட்டப் போகிறேன். உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிய வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடுத்து அனுமதி கொடு. ஓம் சக்தி. நன்றி.